ப்ரோ, நீதிமொழிகள் 12:11. நீதிமொழிகள் 12:11 என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க நல்லா கேளுங்க. தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி அடைவான், வீணரை பின்பற்றுகிறவனோ மதியற்றவன். எப்படியா? நான் விளைச்சிய வச்சாதான் என்னால் சாப்பிட முடியும். நான் இப்படியே மல்லாக்கப்படுத்திட்டு காலை வச்சு படுத்திருந்தா எனக்கு எங்கே இருந்தாச்சும் சோறு வந்து விழுன்னு நான் இருந்தேன்னா ஃபஸ்ட்டு என்னோட இதை நான் கொடுக்கணும் ஆண்டவருக்கு. என்னோட இதை நான் கொடுத்தேன்னா ஆண்டவர் அதில் எனக்கு பலனை தருவார். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கையில் எந்த காரியம் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு என்னோட எஃபர்ட்டை நான் அதில் போட்டாகணும். நான் இப்போ ஆண்டவர் என்ன ஊழியம் ஆரம்பிக்க சொல்லியிருக்காரு, நான் வீட்டில் படுத்து கிடந்துட்டு யாராச்சும் வந்து என்ன ஊழியத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டா தான் நான் வருவேன். எடுத்து வீடியோ போட வேண்டியதான், ஆண்டவரை பற்றி பேசி வீடியோ போட வேண்டியதான், எல்லா இதுலேயும் இப்போ தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு ஒரு இதை சொல்கிறாருன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இது இல்லையே, அது இல்லையே, அது இல்லையே, இது இல்லையேன்னு எதுவும் இது பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம இருக்கிறது எது இருந்தோ அதை வச்சு நம்ம இது பண்ணோன்னா ஆண்டவர் அதில் நமக்கு ஆசீர்வாதத்தை தருவார். அதே மாதிரி தான் தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி அடைவான். அவன்கிட்ட நிலம் இருக்குல்ல, அவனோட நிலத்தை அவன் பயிரிடணும். இருக்கிறத அவர் நமக்கு தந்திருக்க தாளந்தான் வச்சுக்கிடணும். அதே மாதிரி தான் இருக்கிறதுல நீங்கள் இன்னும் யூஸ் பண்ணுங்க, அதுல இருந்து உங்களுக்கு இன்னும் ஆசீர்வாதம் தருவார். அதோட அடுத்த வசனத்தை பாருங்க. வீணரை பின்பற்றுகிறவனோ மதியற்றவன். தேவையில்லாம ஊருக்குள்ள சுத்திட்டு இருப்பானுங்கல்ல, ஒன்றுத்துக்குமே உதவாத குரூப்ஸ் மாதிரி சுத்திட்டு இருப்பானுங்களா. வீணரை பின்பற்றுகிறவன் மதியற்றவன். அவன் உனக்குதே தெரியணும் அவன் செய்யறது தேவையில்லாத காரியம், அவன் செய்யறது தேவை நம் வாழ்க்கைக்கு தேவையில்லாத காரியத்தை அவன் செஞ்சுட்டு இருக்கான்னு உனக்கே தெரியணும். அப்படி நீ வீணரை பின்பற்றி இல்லாதனா நீ தான் மதியற்ற பைய, நீ தான் முட்டா பையன்னு சொல்றாரு. அதனால நீங்க வாழ்க்கையில எப்பவுமே ஒரு இதை எடுக்கும் பட்சம் உங்க பைபிளை வச்சு ப்ரேயர் பண்ணி நீங்கள் ஆண்டவருக்குலாம் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை வளர்த்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற காரியம் தப்பா ரைட்டான்னு ஆண்டவரே சொல்லிடுவார். நீங்கள் ரொம்ப போட்டு குழப்ப தேவையில்லை. நீங்கள் எடுக்கிற காரியம் தப்பா ரைட்டான்னு அவரே சொல்லிடுவார். அதனால் அவரை பின்பற்றிடுங்க. உங்களுக்கு கொடுத்த தாளம் தான் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நல்லபடியாக ஆண்டவரை பின்பற்றி நடங்க. இதை தான் இந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்கலாம், உங்களுக்கு ஜெபம் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, நான் மெசேஜ் வேணும் கண்டிருக்கிற அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமேன்.